வணக்கங்க. இன்றைக்கி பார்க்குறது கொள்ளு அவலில் கொழுக்கட்டைங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இந்த கொள்ளு அவல் வாங்கும்போது எனக்குமே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. கொள்ளுல அவலா, இது நல்லா இருக்குமா அப்படின்னு. எதுக்கும் செஞ்சு பார்த்துடலாம்னு செஞ்சு பார்த்தா அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கொள்ளு அவல் வந்து ஒரு கப் எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா 2 முறை கழுவிட்டு அதை அப்படியே மூடி போட்டு வச்சுட்டா ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா ஊறிக்கும். ஃபஸ்ட்டு நான் செய்யும்போது வந்து இனிப்பு செஞ்சுருந்தேங்க. இனிப்புக்கு நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் கொஞ்சம் நெய் விட்டு கலந்து அப்படியே வேக வச்சா போதுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கார கொழுக்கட்டையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து இரவு உணவுக்கு தான் நான் செஞ்சுருந்தேன். தண்ணி ஊற்றி 2 முறை கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மூடி வச்சிடலாங்க. அரை மணி நேரம் கழிஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். கையால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் துருவின கேரட் ஒன்று சேர்த்துக்கலாம். தேங்காயும் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவி சேர்த்துக்கலாம். இது கூட கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதையும் நல்லா வதக்கி இது கூட சேர்த்துக்கலாம். கூட நறுக்குன கொத்தமல்லி இலையும் இதுக்கு தேவையான உப்பு சேர்ந்து நல்லா கலந்து விட்டு கொழுக்கட்டைகளாக பிடிச்சி ஆவியில் வேக வச்சு எடுத்தால் போதுங்க. ரொம்ப சூப்பரான கொள்ளு அவல் கொழுக்கட்டை தயாராகிரும். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தால் போதுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி வேணும் அப்படின்ட்டு கூட இல்லைங்க. சூடாக சாப்பிட்டா அப்படியே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுலேயே இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கொள்ளுன்னெல்லாம் நினைக்கவே மாட்டாங்க. அது அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் கலந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் இதே மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்தால் போதுங்க. இனிப்பு கொழுக்கட்டையும் தயாராகிரும். இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம காலை உணவுக்கோ இரவு உணவுக்கோ எப்போ வேணால் சாப்பிட்லாங்க. இனிப்பு கொழுக்கட்டை வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கொள்ளு அவல் கொழுக்கட்டை. உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. கொள்ளு அவல் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக அரிசி அவல் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். இந்த மாதிரி அவலெல்லாம் கிடச்சிதுன்னா நமக்கும் நல்லதாக ஈஸியாக நம்ம வந்து இதை உணவாக தயாரிச்சுக்கலாம். நம்ம வெயிட் லாஸுக்கு கூட இந்த கொள்ளு அவலெல்லாம் அடிக்கடி பயன்படுத்தலாம். இது கூட வந்து ஒரு செவ்வாழை எடுத்திருக்கேங்க. இதுதாங்க இன்றைக்கி இரவு உணவு. இந்த உணவு பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.